நீ நான் காதல் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் அபி, ஆகாஷ், அனு மூணு பேருமே சேர்ந்து மாறு வேடத்தில் அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அவர் வாயால் எல்லா உண்மையும் வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. நீங்கள் எல்லாமே கேமரா வச்சுருக்கீங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அபிக்கு வந்து கோவம் வந்துடுது. என் புருஷனை உள்ளே வச்சுட்டு நீ மட்டும் வெளியே எப்படி இருந்துருன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போகிறாங்க. அபி வந்து அணுகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கிருஷ்ணா வந்து கேட்டுடுறாரு, ஓ நீங்கள் எந்த லெவலுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணி எந்த உண்மையும் கண்டுபிடிக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் வந்து கடைசி வரைக்கும் ஜெயிலே தான் இருப்பான், அவன் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் எல்லாருமே ஜெயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் அபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஜெயிலர்கிட்ட கேட்குறாங்க, தயவு செய்து என்னை கொஞ்சம் அவரை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ராகவ் வந்து பார்க்க விடுறாங்க. இருந்த ஒரு எவிடன்ஸும் போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட போய் சொல்கிறாங்க, அபி இதுக்கு காரணம் நான் தான், என்ன அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைங்க, இல்லைன்னா நான் ஸ்டேஷன் முன்னாடி நின்று தர்கா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் அபி வந்து கேட்காம போராட்டம் பண்ணுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.